ஓங்கின கையை ஏன் இறக்கிட்டீங்க? இந்த கையை ஆரம்பத்திலே ஓங்கியிருந்தீங்கன்னா இவன் இப்படி ஆயிருப்பானா?
கரெக்டு தான்ப்பா. ஏன்பா பாதியில் நிறுத்திட்ட? நீ தான்ப்பா எடுத்த வழியை முழுசா செய்யணும்னு சொல்லுவ. ஏன்பா அடிக்கல? அடிப்பா, உனக்கு அடிக்கணும்னு தோணிடுச்சுலப்பா. அடிப்பா அடிப்பா அடிப்பா, நல்லா அடிப்பா. ஆ, சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, குடிக்கலப்பா.
அப்ப பாருக்கு எதுக்கு சாமி கும்பிட போனியா? இப்போ எப்படி எவ்வளவு அழகா நடிப்பை மெயின்டைன் பண்றான் பாருங்கப்பா.
பா, இவன்லாம் என்ன கேள்வி கேட்குறான்ப்பா. இவனை விடுப்பா, நீ என்ன நம்புப்பா, சத்தியமா நான் குடிக்கலப்பா. இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, நான் நேரா நிக்கிறேன்ப்பா. இப்போ நான் எப்படி ஸ்டெடியா நடக்கிறேன் பாருப்பா, ஸ்டெடியா நடக்கிறேன் பாருப்பா, நேரா நடக்கிறேன்ப்பா. பாருப்பா, பா நேரா நடக்கிறேன்ப்பா. பாருப்பா, ஸ்டெடியா வந்து நின்னுட்டேன்பா.
பா, போதையில் தான்ப்பா இப்படி நடந்துகிட்டு இருக்கான்.
டேய், நான் குடிக்கலடா.
டேய், அவன் மேல ஸ்மெல் எதுவும் வரலடா.
குடிக்கலையா? டேய், எல்லா சரக்குலையும் ஸ்மெல்லாம் வராதுடா. குடிச்சிட்டு வாசனை வராம இருக்க ஏதாவது சாப்பிட்டுருப்போம். குடிக்காம தான் போலீஸ் வண்டி தூக்கிட்டு போனாங்களா?
முத்து, நீங்க ஏதோ கோவப்படுவீங்கன்னு மட்டும்தான் நான் நினைச்சேன். ஆனா ஒர்க் டைம்ல இப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம குடிச்சிட்டு ஆளுங்களை ஏத்திட்டு போறீங்க. உங்களால ரோட்ல போற மத்தவங்களுக்கு தானே பிரச்சனை.
அதெல்லாம் அவன் யோசிக்க மாட்டாமா. அவன் குடிச்சிட்டு நல்லா கும்மாளம் போடணும். அவனுக்கு அவனை பத்தி மட்டும்தான் கவலை. அவனுக்கு ஏத்த மாதிரியே ஒருத்தி வந்து வாச்சிருக்கா.
மீனா, மீனா, நீ அது என்ன நம்பு மீனா, நான் குடிக்கல மீனா. சத்தியமா என்ன நம்பு மீனா, நான் குடிக்கல மீனா, ப்ளீஸ் மீனா, நான் குடிக்கல மீனா, உண்மையில குடிக்கல மீனா.